குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருதியை இரவு மணி ஒன்பது ஐம்பத்தி ஒன்று வரை, பின்னர் சதுர்த்தி. பூர நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி நாலு நிமிடம் வரை, பின்னர் உத்திரம். இன்று முழுவதும் அமிர்த யோகம். ராகு காலம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசூலை வடக்கு. பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் வக்ரம், சிம்மத்தில் சுக்கிரன் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இப்ப சாலையோரம் வீட்டு பக்கத்துல வடகிழக்குல புங்க மரம் இருக்கு, அது தோஷமா இருக்கலாமா இல்ல வெட்டலாமா?
பொதுவாக நகர வாஸ்து, கிராம வாஸ்து, ஆலய வாஸ்து, அரண்மனை வாஸ்து இப்படி பல இருக்குது. நாம் இப்போ நம்ம வீட்டுக்கு வாஸ்து பார்க்குறோன்னா நாம் எந்த அளவு நமக்கு பதிவு பண்ணி நம்மோட சொந்தம்னு இருக்கோ அந்த மனைக்குள்ளே தான் நம்ம வாஸ்து பார்க்கணும். இப்போ நமக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிற வடகிழக்கும் வீட்டுக்கு வெளியில் வரக்கூடிய வடகிழக்கையும் நம்ம கம்பேர் பண்ணி தெருவில் இருக்கக்கூடிய புங்க மரத்தை வெட்டுறன்னு சொன்னால் முதல்ல ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். பசுமையாக இருக்கிற மரத்தை வெட்டிய தோஷம் சேரும் ஒன்று.
நூறுரூவா கடன் பெருசாக, ஆயிரம் ரூபா கடன் பெருசாக? சரி, நம்ம வீட்டுக்குள்ளேயே வடகிழக்கில் மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது புத்திர சந்தானத்தை ஏற்படுத்தாது அப்படின்ற ஒரு தோஷம் வச்சுக்கோங்க. அதை வெட்டினா கல்யாணமே ஆகாதுன்னு இருந்தால் அப்போ என்ன பண்ணுவீங்க? கல்யாணமாகி குழந்தை பிறக்காத தோஷம் பெருசாக, கல்யாணமே ஆகாமல் போகிற தோஷம் பெருசாக? எதுக்கு சொல்ல வரேன்னா, தோஷத்தில் கூட சின்ன தோஷம் பெரிய தோஷம் பார்க்கணும். இப்போ அப்படி பார்க்கும்போது வடகிழக்கில் வீட்டுக்குள்ளே மரம் இருந்தால் தான் தோஷம், வீட்டுக்கு வெளியில் மரம் இருந்தால் தோஷம் கிடையாது. அதே நேரத்தில் சட்டத்தையும் தெரிஞ்சுக்குங்க. நாம் தெருவில் இருக்கிற ஒவ்வொரு மரத்துக்கும் அரசாங்கம் கார்பரேஷனில் கணக்கு வச்சுருக்கு. ஆக ஒரு மரத்தை வெட்டினா கூட நீங்கள் தண்டிக்கப்படுவீங்க. அதனால் யாராக இருந்தாலும் அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இடங்களில் நமக்கு வாஸ்து தோஷம் நினச்சி மரங்களை வெட்டக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தால் தான் அது வடகிழக்கை தவிர அது வெளியில் இருக்கிற வடகிழக்கை நம்ம குற்றம்னு எடுத்துக்க வேண்டாம். அது இப்போ அரசாங்கமே வடகிழக்கில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ரோட்டில் வைக்கிறான்னு வச்சுக்கோங்க. வடகிழக்கில் இவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுட்டு எடுன்னு சொல்ல முடியுமா? அந்த இடத்துல தான் அமையணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க பாயிண்ட்டு. அப்போ நம்ம தவிர்க்க முடியாது இல்லையா? வடகிழக்கு கட்டாகக்கூடாதுன்றோம். சில இடங்களில் பாருங்கள், தெரு திரும்புகிற இடத்துல அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா அது கட்டிங் போட்டிருப்பான். நம்ம வீடுகளே வந்து அந்த இடத்துல நைன்ட்டி டிகிரி இருக்காது, கட் பண்ணி வளைஞ்சா மாதிரி வரும், பார்த்துருக்கலாம் நீங்கள் ரோடை, பிளாட்ஃபார்மை. அப்போ அதுக்கெல்லாம் நம்ம வந்து இப்படி வளைஞ்சு போச்சுன்னு சொல்லி அரசாங்கத்தை கேள்வி கேட்க முடியுமா? அதனால் அரசாங்க நிலத்தில் இருக்க புங்க மரத்தை வெட்டலாமான்ற கேள்விக்கு இடமே கிடையாது, வெட்டக்கூடாது. இப்போ நம்ம ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். துலா ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி பலவற்றில் முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படும். இருந்தாலும் வெற்றி அடைய சற்று போராட வேண்டி வரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வருவதில் சிறு தடை தாமதங்கள் ஏற்படலாம். உங்கள் மரியாதைக்குரியவர் உங்களை தேடி வரக்கூடும். அவரது உதவி உங்களுக்கு தக்க நேரத்தில் கை கொடுக்கும். நம்பிய காரியம் ஒன்று பெரியோர் உதவியால் நடைபெறும். உத்தியோகத்தில் உள்ளோர் சக உயர் அதிகாரியிடமும் சக ஊழியரிடமும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சொந்த தொழிலில் வேலை அதிகம் இருந்தாலும் வேலை பளு அதிகம் இருந்தாலும் பாராட்டுக்கு குறைவிராது. உங்கள் முயற்சி நல்ல முறையில் கை கொடுக்கும். சொந்த தொழில் செய்வோர் வாடிக்கையாளரின் மனம் அறிந்து சில காரியங்களை சாதிப்பீர்கள். குடும்பத்தில் அவ்வப்போது ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளை பெண்களே சமாளித்து விடுவர். பழைய முக்கியமான கடன் பிரச்சனையை தீர்க்க புதிய கடன் பெற நேரலாம். சில விஷயங்களில் திருப்திகரமான மனநிலை ஏற்படாமல் போக வாய்ப்புண்டு. பங்கு சந்தை வியாபாரம் நல்ல முறையில் நடந்தாலும் லாபம் குறைவாகவே காணப்படும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, முயற்சிகள் சிலவற்றில் முன்னேற்றமான பலன் கிடைக்கும். சில செயல்களில் தளர்வு இருந்தாலும் தக்க நபர்களின் உதவியால் முயற்சியில் ஈடுபடுவீர். பண பரிவர்த்தனையில் நிதானமான போக்கு அவசியம். வரவேண்டிய பணம் தாமதமாக வந்து சேரும். முக்கிய செயல்களை தள்ளி வைப்பது நல்லது. உத்தியோகஸ்தர் சிலருக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்து வந்த ஒரு விஷயம் நல்ல முறையில் முடிவாகும். சொந்த தொழில் செய்வோர் மூலப்பொருளை வாங்கி குவிப்பர். கூட்டு முயற்சியால் சிலர் லாபம் அடைவர். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்பட்டாலும் தூரத்து உறவினரால் சலசலப்பு அல்லது மன வருத்தம் ஏற்படலாம். கடன் தொல்லைகளை சமாளிப்பீர். பெண்களுக்கு வரும் தொலைபேசி அழைப்புகள் சுப நிகழ்ச்சியை முடிவு செய்யும். சிலருக்கு இதுவரை தடைப்பட்ட திருமணம் தற்போது கைகூடி வர வாய்ப்புண்டு. மகன் அல்லது மகள் சம்பந்தமான வருத்தம் ஒன்று இன்று தீரும். தனுர் ராசி அன்பர்களே, நீங்கள் பல காரியங்களில் ஈடுபட்டாலும் தீவிரமான முயற்சியுடன் செயல்பட்டாலும் சிலவற்றில் மட்டுமே இன்று எதிர்பார்க்கும் நல்ல பலனை அடைய முடியும். உத்தியோகத்தில் உள்ளோர் தங்கள் பணியில் அதி தீவிர கவனத்துடன் இல்லாவிட்டால் உயரதிகாரிகளின் கேள்விகளுக்கு இலக்காக நேரும். சொந்த தொழில் செய்வோர்கள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்காவிட்டால் தேவையற்ற தொல்லைகள் தேடி வரக்கூடும். கூட்டு தொழில் செய்வோருக்கு வியாபாரம் நன்கு நடைபெறும். எதிர்பார்க்கும் லாபம் குறைவிராது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்ப அங்கத்தினரை சேர்க்க நீங்கள் எடுத்த முயற்சி பலன் தரும். பண பரிவர்த்தனை ஓரளவு சுமாராக இருக்கும். வாகனங்களில் செல்லும் பொழுது சிறு விபத்துகளை சந்திக்கலாம். நிதானமான போக்கு அவசியம். அதிவேகம் கூடாது. பங்கு சந்தை ஓரளவு லாபம் தரும். மகர ராசி அன்பர்களே, பல செயல்களில் முயன்று செயலாற்றினாலும் சிலவற்றில் மட்டுமே முன்னேற்றமான பலனை அடைய முடியும். மேலும் வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது நன்மை தரும். எதிர்பார்த்த இனங்கள் சற்று தள்ளி போனாலும் வடதிசையிலிருந்து வரும் தகவல் மனதிற்கு நிம்மதியை உண்டாக்கக்கூடும். நீண்ட நாட்களாக பழகி பிரிந்த ஒருவர் மீண்டும் உங்களை தேடி வரக்கூடும். உத்தியோகஸ்தர்கள் வேலைகளில் மிகுந்த கவனமாகவும் வேகமாகவும் க பணியாற்ற வேண்டி வரலாம். மேலதிகாரிகளின் தேவையற்ற சச்சரவுகள், வாக்குவாதத்திற்கு நீங்கள் ஆளாகக்கூடும். சொந்த தொழில் செய்வோர்கள் புதிய நபரால் வளமையான தொழில் முன்னேற்றம் பெற வாய்ப்பு உண்டு. கூட்டு வியாபாரம் பலன் தரும். புதிய யுக்தியை கையாண்டு புகழ் பெறுவீர். வியாபாரத்தை விருத்தி செய்ய நீங்கள் எடுத்த முயற்சி நல்ல முறையில் பலன் தரும். குடும்பத்தில் குதூகலம் நிறைந்திருந்தாலும் கொடுக்க வேண்டிய பணம், கடன் மறைமுகமான தொல்லையை தரக்கூடும். பெண்களுக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். விருந்து விழாக்களில் பங்கேற்று மகிழ்ச்சி அடைவர். பங்கு சந்தை நல்ல முறையில் இருக்கும்.
கும்பராசி அன்பர்களே, வரவேண்டிய தனவரவுகள் தள்ளி போனாலும் மனதிற்கு சலனங்கள் ஏற்படாது. ஒரு இடத்தில் உங்களுக்கு வருமானம் வரவில்லை என்றால் மற்றொரு இடத்திலிருந்து அந்த பணம் வந்து உங்களை சரியான நேரத்தில் வழிநடத்தும். உத்தியோகத்தில் சிலருக்கு அனுகூலமான திருப்பங்கள் ஏற்படலாம். பதவி உயர்வோ பண வரவோ அல்லது எதிர்பார்த்த இனங்களில் சாதகமான சூழ்நிலையோ கிடைக்கும். சொந்த தொழில் செய்வோர்களுக்கு பணவரவு சிறிது தள்ளி போகும். கூட்டு தொழில் செய்வோருக்கு வியாபாரம் நல்ல முறையில் நடைபெறும். குடும்பம் சீராக இருக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் பெரியோர்களால் சமாளிக்கப்படும். கடன் தொல்லை பெரிய பெரியதாக இருக்காது. பூர்வீக சொத்துக்களில் சகோதர வழியில் இருந்த மனவேறுபாடுகள் விலகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் புதிய வாய்ப்புகளை பெறுவதால் மகிழ்ச்சி அடைவர். பங்கு சந்தை வியாபாரம் நல்ல லாபம் தருவதாக அமையும். மீன ராசி அன்பர்களே, செயல்கள் பலவற்றில் சிறப்பான முயற்சிகள் செய்தாலும் சிலவற்றிலேயே எதிர்பார்க்கும் நன்மை அடைய முடியும். எதிர்பார்க்கும் பணம் இன்று கைக்கு வரும். இடர்பாடுகள் தலை தூக்கும். உறவினர் நண்பர்கள் கேட்ட உதவியை செய்ய முடியாமல் சற்று நீங்கள் சிரமப்பட நேரலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகளின் விருப்பப்படி ஒரு முக்கியமான காரியத்தை முயற்சியுடன் செய்து பரிசு பாராட்டு பெற வாய்ப்புண்டு. எதிர்பார்க்கும் ஆதாயம் பொருளாதார ரீதியாக குறைவாக இருக்கும். வாடிக்கையாளர்களை திருப்தி பண்ண ஓய்வில்லாமல் உழைக்க நேரும். குடும்பம் குறைவில்லாமல் நடைபெறும். சுப நிகழ்ச்சி நடைபெற இதுவரை இருந்த தடை தாமதங்களை நீங்கள் மாற்றி அமைப்பீர். பெண்களுக்கு சேமிப்பு நல்ல விதத்தில் செலவழியும். எதிர்பார்த்த சக கலைஞர் ஒத்துழைப்பை நல்குவர். பங்கு சந்தை வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் கிட்டும். அன்றாட நிலவரங்களை நன்கு பார்த்து பின் முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மை தரும். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.